வணக்கம், நான் உங்கள் கோவைகட்டெறும்பு. முருதேஸ்வரா எழில் கொஞ்சும் கடற்கரை நகரத்தில் அமைந்துள்ள ஒரு சிவன் தலமாகும் இது. பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான காட்சியை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கர்நாடகா மாநிலத்தில் கடற்கரை நகரமான
திருக்கோயில் என்ட்ரன்ஸில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த கோயிலோட ராஜகோபுரத்தோட உயரம்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமுடையதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இரண்டாவது ராஜகோபுரம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கம், இது பார்த்தீங்கன்னா உயரத்தில் இரண்டாவது இடம் பிடிக்குது. திருப்பணி வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் அந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கலாம்.
சாமி தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிருந்து இந்த மாதிரி நம்ம வந்து கோபுர தரிசனம் செய்யலாம். நீ மூலவர்கிட்ட இருக்கிற கோபுர தரிசனத்தையும் ராஜகோபுர தரிசனத்தையும் கோயில் வளாகத்துக்குள்ளேயே இருந்து பார்க்கலாம். இப்போ திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. கோயில் வளாகத்துக்குள்ளேயே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு பெரிய சிவன் சிலை தெரியும். அந்த சிவன் சிலையை நம்ம பார்த்து ரசிக்கலாம்.
முருதேஸ்வரா ஓம் கடற்கரை. இந்த கடற்கரைக்கு பேர் வந்துங்க ஓமு. இங்கே பார்த்தீங்கன்னா அதிக வெளிநாட்டவர் வந்து சுற்றுலா தலமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த சிவன் தலங்க. எந்நேரமும் ஓம் ஓம் அப்படிங்கிற ஒரு ஒலி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கண்ணாடி பேழைக்குள்ளே பல சிற்பங்களை வச்சு வழிபட்டு வர்றாங்க. இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு குகை கோயில் இருக்குது. அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான நிகழ்வுகள் நிறைய இருக்குதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப உயரமான இடத்துல இருக்காரு. அவர் எப்பவுமே கஷ்டப்பட்டு பார்க்க வந்தால் மட்டும்தான் பலன்.
இந்த கோயிலுக்கும் ராமாயணத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா நிறைய சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்துக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்குது. தெரிஞ்சவங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சிவனை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நடைப்பயணமாக வந்து மேலே வந்திருக்கிறோம். சுமார் ஒரு நூற்றி இருபது படிக்கட்டுகள் மேலே வரணுங்க. இப்போ நம்ம சாமி தரிசனம் போக போகிற உள்ள. இந்த நகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரயில் மூலம் வரலாம். போக்குவரத்து நல்ல வசதி இருக்குதுங்க. அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் அதிகமாக இயக்கப்படுதுங்க. இது ஒரு சுற்றுலா தலம் தாங்க. கடற்கரைக்கு நீங்கள் வந்து அடைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அலைகளோட இசையை கேட்டு ரசிக்கலாம். மணல் திட்டுக்களை பார்த்து ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மீன்பிடி தொழில் ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராமாயணத்தோட இவர் தான் ராவணன். மையப்படுத்தி ஏதோ ஒரு கரு உருவாக்கியிருக்காங்க. அவங்க லாங்குவேஜில், அதாவது கன்னடம் லாங்குவேஜில் ஸ்டோரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ ஃபுல்லாக மியூட் பண்ணிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்ட்ரி எனக்கு சரியாக தெரியலை. நான் அதை வந்து உங்கள்கிட்டயே விட்டுறேன். இந்த மாதிரி சிற்பங்களை வந்து இங்கே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரியாதனால வந்து நான் அதை வந்து உங்களை குழப்பி விட விரும்பலை. நீங்களே வந்து புத்தகங்கள் மூலியமாகவோ இல்லாட்டி நீங்கள் வேறு யூடியூபர்ஸ் மூலியமாகவோ தெரிஞ்சுக்குங்க. இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் போடுங்க. இது ஒரு கடற்கரை நகரங்க. இந்த கடற்கரை நகரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓம் கடற்கரை நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விளையாட்டுகள் நிறைய இருக்குதுங்க. ஸ்கூபா டைவிங் பண்ணலாம், போட் போகலாம், அது போக ஃபேமிலி போட் சவாரி பண்ணலாம். ஸ்கூபா டைவிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. காலையில் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, மூணு மணிக்கு முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய உபகரணங்கள் இங்கே விளையாட்டுத்தலமாக இருக்கிறதுனால அதிக வெளிநாட்டு பார்வையாளர்களை வந்து இது ஈர்க்கப்படுதுங்க. இது ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்கிறதுனால இந்த கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மங்களூர் டிஸ்ட்ரிக்கு ஒரு கடற்கரை நகரமாக இருக்குது. இவங்களுடைய அந்நிய செலாவணி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரை நகரம், அதாவது கர்நாடகா மாநிலத்தோட கடற்கரை நகரத்திலே பெருசு இதுதாங்க. மீன்பிடி தொழில் வந்து இங்கே ரொம்ப இன்றியமையாத தொழிலாக இருக்குது. இந்த குகை கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. குழந்தைகளுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. மறக்காமல் உள்ளே போய் விசிட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த குகை கோயிலை உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. எனக்கு சரியாக தெரியலை.
முடிஞ்ச அளவுக்கு என்னப்பன் சிவபெருமானை நான் கவர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு. அதாவது இதே பார்த்தீங்கன்னா காலு கீழே வரலை. அப்பனே சிவபெருமானே. இப்போ நீங்கள் வந்து இந்த புத்தேஸ்வரர்
முருதேஸ்வரர்
முக்கேஸ்வரா டெம்பிளில் வந்து நீங்கள் தரிசனம் பார்த்தீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
நல்லா இயற்கையாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுறோம்.
குழந்தைகள்லாம் வந்து எந்த மாதிரி டைமுக்கு கூப்பிட்டுருந்தா
குழந்தைகள்லாம் வந்ததுன்னா நல்லா பார்த்துட்டு போகலாம், நல்லா வரலாம். ஆனால் பொழுதோட நேரமாக வரணும். சாயந்தரமாக மூணு மணிக்கு மேலே வந்தால் சூப்பராக இருக்கும், பார்க்கலாம்.
மதிய பெரியவங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் வெயிலில் கஷ்டப்படுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நடக்கிறதுக்கெல்லாம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வெயிலாக இருக்குது.
ஸோ
இது சாயந்தரமாக வந்தால் நல்லாயிருக்கும்.
நன்றிம்மா, நன்றி.
சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சனீஸ்வரனையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் கோயில் வளாகத்துக்கு நாங்கள் போகலை. ஏன்னா அங்கே வந்து மூடிட்டாங்க. எந்த மூலவரையுமே வீடியோ எடுக்க அனுமதிக்கிறது இல்லைங்க. ஆனால் வந்து இந்த கோயிலில் வந்து ட்ரெஸ் கோடு கட்டுப்பாடு இல்லை. நீங்கள் சட்டையும் போட்டுக்கலாம், பேண்ட்டும் போட்டுக்கலாமா. அதனால் வந்து இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேட்டி அணியணும்னு அப்படிங்க அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது ஒரு முக்கியமான நிகழ்வு.
நண்பர்களே, நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜகோபுர தரிசனம். அதாவது நம்ம வந்து பதினெட்டாவது மாடியிலிருந்து நம்ம சிவபெருமானை பார்க்க இருக்கிறோம். சுமார் இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமுடைய இந்த ராஜகோபுரத்தில் நம்ம வந்து பதினெட்டாவது மாடிக்கு லிஃப்டில் போய் மூணு பக்கம் கடற்கரையை ரசிக்கிறோம், ஒரு பக்கம் சிவபெருமானை ரசிக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து போட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சின்னதாக தெரியும், ரொம்ப பிரம்மியமாக இருக்குதுங்க இந்த காட்சிகள் பார்க்குறக்கு. இப்போ பாருங்கள், நம்ம சிவபெருமானை பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காற்று சிறு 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 சிறுன்னு அப்படியே சும்மா இயற்கையாக இருக்குதுங்க. இந்த காற்று, கடற்கரை காற்று நம்ம அனுபவிக்கலாம். இதை பார்க்க தாங்க நம்ம வந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்தோம். அருமையாக இருக்குதுங்க, ஒரு பயமும் கிடையாது, அழகாக இருக்குதுங்க இந்த இடம். மூணு பக்கம் கடலும், நடுவில் சிவபெருமான். இந்த நிகழ்வு பார்க்குறதுக்கு மெய்சில் இருக்குதுங்க. குழந்தைகளாம் ரொம்பவும் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே பெரியவங்க, அவங்களே அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க இந்த நிகழ்வை. ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா தனி நபருக்கு இருபது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. பத்து நிமிஷம் மேலே நம்ம பயணம் பண்ணலாம். ஏறுறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பலி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த லைன் லைன் கம்பிகள்லாம் தெரியுது நமக்கு. திருப்பணி முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்கும். அதாவது பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக மின் ஒளியில் வந்து இந்த சிவபெருமானும் இந்த ராஜகோபுரமும் ஒளிரும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இரவு நேரத்தில் யாராவது போயிருந்தீங்கன்னா அதனுடைய அனுபவங்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. ஏன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதிஷ்டை பெற்ற கோயில். இப்போ நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு கடற்கரை நகரம் இருக்குன்னு பாருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அதாவது கடற்கரையில் குளிக்கிறாங்க நிறைய பேர். அதுபோக நிறைய கடற்கரை விளையாட்டு உபகரணங்கள் விளையாண்டுருப்பாங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ சின்னதாக தெரிவாங்க பாருங்க, அவங்க குதிரை சவாரி, ஒட்டக சவாரி, அதுபோக எக்ஸ்ட்ரா ஒர்க் நிறையா கடைகளாக நிறையா இருக்குதுங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு என்ன வேணால் வாங்கி சாப்பிடலாம். இது ஒரு கடற்கரை நகரமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே நண்டு ரொம்ப ஃபேமஸானது.
அழகாக ஒரு பீச்சை பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இங்கே வந்தீங்கன்னா குழந்தைகள்லாம் விளையாண்டுருக்காங்க, அது கூட நம்மளும் போய் விளையாடலாம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் தரிசிக்கலாம். நீங்கள் ஒரு உயரமான ராஜகோபுரம் திருப்பணி நடந்துட்டு இருக்குங்க. நாங்கள் மேலே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். புதேஸ்வரருக்கு முடீஸ்வரர் நம்ம இவர் சாமி பேரே சரியா வரமாட்டேங்குது. இவருக்கு நன்றி சொல்ல விதமாக வந்து நம்ம இன்னைக்கு நிறைய வந்து நம்ம வந்து வீடியோவை அவருக்கே டெடிகேட் பண்ணுறோம். Thank you கடவுளே. கடற்கரையில் பார்த்தீங்கன்னா சிப்பி நிறைய பொறுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சிப்பி எல்லாம் பொறுக்கி இருக்காங்க. அருமை. மீன்கள் எல்லாம் அப்படியே கடல்ல சுற்றி கிடக்கு. என்னன்னு தெரியல. ஓ, கருவாடு காய வச்சு வச்சு அப்படி கிடக்குது.
இந்த கடற்கரை அழகத்தில் அப்படியே ஓரத்தில் சிவபெருமான்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
ஒரு சூப்பரான போட்டு நிற்கிது. இது ஒரு சுசுக்கி போட்டு, பைப்பர் போட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி நேரில் பார்த்துட்டோம், தொட்டும் பார்த்துட்டோம். கடற்கரைக்கு போகிறக்கு மீன் பிடிக்க போக ரெடியாக இருக்காங்க அவங்க. அழகான சீனரி இந்த இடத்துல பார்க்கலாம். Very good, super super. கடல்லையும் விளையாண்டுட்டோம். Super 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 super.